விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. அண்ணா மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. Okay, your time start now. அதாவது சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வாழம்பட்டி முத்துராமலிங்கபுரம் அம்பலம் கரைமாடு சார்பாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூழவால் நண்பர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வாழம்பட்டி முத்துராமலிங்கபுரம் அம்பலம் கரைமாடு சார்பாக
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூழவால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வாழம்பட்டி முத்துராமலிங்கபுரம் அம்பலம் கரைமாடு சார்பாக
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை
அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூழவால் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாநில ரெட்டியார் சங்க தலைவர் அண்ணன் ஆரி அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். ஆர் வி அண்ணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். மாநில தலைவர் அவர்களை.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை. அண்ணே வாடிவாச பக்கத்துல கொண்டு வந்துருங்க. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக திருச்சி குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா,
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார், பலவிழி உருட்டலா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகையினை பெறுவதற்கு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வாழம்பட்டி முத்துராமலிங்கபுரம் அம்பலம் கரைமாடு சார்பாக
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை.
விளாத்தி விளாத்திகுளம் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவரும் விளாத்திகுளம் ரெட்டி சன சங்க தலைவரும் ஆகிய மரியாதைக்குரிய ஆர் வி செல்வகுமார் அவர்களுக்கு இத்திருக்கோயில் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கிறேன்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூழவால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் இறங்கிவிட்டது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
திருச்சி குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாயல்குடி மேற்கொன்றிய செயலாளர் கே எஸ் ஜெயபால் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கொன்றிய துணை செயலாளர் எஸ் ராஜராணி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜி முனியசாமி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகையினை பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உமையநாயகிபுரம் இருப்பு சென்னை அண்ணன் முத்துராஸ் அரிசி மண்டி உரிமையாளர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உமையநாயகிபுரம் டி வேலாயுதம் அவர்கள் நினைவாக, முத்துராஸ் அவர் நினைவாக டி வேலாயுதம் அரிசி மண்டி உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனாய்
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
அதர் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூழவால் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள திண்டுக்கல் மாவட்டம் சென்னையம்பட்டி செல்வம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் ஃபேன் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தரைக்குடி எஸ் ராமலிங்க தேவர் திருக்கம்மாள் நினைவாக ஆர் பாலமுருகன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டா.
மாற்றிட உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தருவைக்குளம் முத்துப்பாண்டி தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கு பீரோ வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முத்துராமலிங்கபுரம் இருப்பு லண்டன் திருமலை குமார் ரெட்டியார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருங்க. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக திருச்சி குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்த ஓட்டா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகரா,
மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் வடுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசித்தவனை பெறுவதற்கு சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு ஒதிக்க போவது
ஒரு காளையா, ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஒன்பது வீரர்களா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல்பட்டி இருப்பு தரைக்குடி முத்து பண்ணையார் மகன் ராமர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையோ விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே தமிழனின் வீரத்தை மார்வட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
எஸ் தரைக்குடி மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
தரைக்குடி மண்ணுதான் எங்க ஊரு,
உமையநாயகி அம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கீதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிப்பதற்கு ஒரு காளையா, ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டப் போவது காலையா,
காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதே மதுரை மாவட்டம்
சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூழவால் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் காலை வாடிவாசல் வாங்க. அந்த காலையின் நிறுவதற்காக திருச்சி குழு வீரர்கள் தலாயத்தை பொறுத்து கொண்டு விரைந்து வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பா. லாஸ்ட் ஃபார் நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனாய்
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்கள். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்,
கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசித்தவன் வருவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவனை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
கவனம் கவனம்.
சின்னப்பட்டி.
முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவா நண்பர்கள்.